ஹாய், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப பெரிய ஐட்டம். என்னை பொறுத்த வரைக்கும் இது பெரிய ஐட்டம் தாங்க. ஏன்னா இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், ஆனால் சாப்பிட்டது கிடையாது. இது என்னமோ சுவரொட்டி. பாப்பாவுக்கு இது கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு அவளுக்கு ஃபீவர் முடியல, வீட்டில் தான் இருக்கா. சரி இவளுக்கு கொடுக்கலான்ட்டு இது நேற்று வந்து கோயம்புத்தூருக்கு அவளை பிக்கப் கூட்டிகிட்டு வர போயிட்டோம். ஃபீவர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குதுன்ட்டு ஃபோன் பண்ணாங்க, கூட்டிகிட்டு வர போயிட்டோம். சரி கையோட போனோம் போனோம் லூலு மாலுக்கு போய் அவளுக்கு தேவையான வாங்கிடலான்ட்டு மெயினாக இது அவர் அவளுக்குன்னே இவர் வாங்கினாரு. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா, இதை நான் வந்து சமைச்சதும் கிடையாது, சாப்பிட்டதும் கிடையாது. ஆனால் இது வந்து அவர் நான் வந்து செஞ்சு ரெடி பண்ணி தரேன்னு சொல்லிட்டாரு. ஓகேன்னு இது வந்து அவரோட பிரச்சனை விட்டாச்சு. அடுத்து நண்டு, என்னோட ஃபேவரட் நண்டு. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு நான் நண்டு சாப்பிட்டேன். என்னன்னா நான் ஒருத்தி தான் அந்த நண்டு சாப்பிட்ற டிக்கெட். ஒரு ஆளுக்கோசரம் நண்டு எடுத்துட்டு இவங்களுக்கு தனியாக சமைக்கணும், நான் எனக்கு தனியாக சமைக்கணும்னு இந்த நண்டையே நான் மறந்துட்டேங்க. நேற்று இந்த ஒரு பீஸ் அறுபத்தி நாலு ரூபா ரேட்டு போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஆனால் எல்லாமே நான்வெஜ் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அவ்வளோ க்ளீனாக சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. உண்மையிலே நானே ரொம்ப இது பண்ணி ஆச்சரியப்பட்டேன். ம் குடல் போட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் சமைச்சதே கிடையாது. இந்த மூணுமே நான் சமைச்சது கிடையாது. ஆனால் இன்னைக்கு நம்ம எப்படியாவது இதெல்லாம் செய்யணும், இந்த சுவரொட்டியை தவிர இந்த ரெண்டை இன்னைக்கு நம்ம செஞ்சே ஆகும்ன்ட்டு வாங்கிட்டேன். எந்த தைரியத்தில் வாங்கினேனோ வாங்கியாச்சு. என்ன ஒண்ணுன்னா அவ சேனலை பார்த்து நம்ம செஞ்சுக்குவோன்ட்டு வாங்கிட்டேன் நான். அதனால அதுதான். அது மட்டும் இல்லாமல் போனதுக்கு நல்ல ஊறுகாய், ஊறுகாயெல்லாம் சூப்பராக இருந்ததுங்க. ஸோ அது பார்க்கலே நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருந்துச்சு. ஒரு மூணு ஊறுகாய், அது என்னது பாவக்காய் ஊறுகாயா, ம் இது மாங்காய் பாப்பா கேட்டிருந்தா அதனால மாங்காய். இது வந்து எல்லாம் மிக்ஸு. நேற்று மாங்காய் நைட் அவளுக்கு வந்து கஞ்சி வச்சு கொடுத்து மாங்காய் சாப்பிட்டோம். நல்லா அந்த டே டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்துச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்புறம் இந்த டிராகன் ஃப்ரூட் நான் ரொம்ப நாளாக கேட்பேன், வாங்கிக்கோம்பாங்க, ஆனால் வாங்க மாட்டேன். ஆனால் என்னன்னு தெரியல, நேற்று இதுவும் ஃப்ரெஷ்ஷாக பார்க்கலே நல்லா இருந்துச்சு. சரி போய் வாங்கி சீவறதுக்கு ரெடிமேடாக இருக்குதுன்ட்டு இதுவும் வாங்கிட்டு வந்துட்டேன். நான் எதிர்பார்த்த டேஸ்ட் வேறு, கடைசியில் இது என்னடானா ஒரு மாதிரி இது என்ன ஜெல்லி மாதிரி லேசாக ஸ்வீட்டாக, நான் எதிர்பார்க்க ஆப்போசிட்டாக இருந்தது. அப்புறம் அவரு இது என்னன்னா இது ஒரு மிளகா, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது, என்ன மிளகான்னு கேட்டால் இந்த மிளகா வாங்கியே ஆகணுன்ட்டு மூணு பாக்ஸ் வாங்கிட்டாரு. என்னன்னு என்னமோ ஒரு பேர் சொன்னாரு, காந்தாரியா? ஆ காந்தாரி மிளகாயும் அவ்வளோ சூப்பராக இருக்கும், காரமாக இருக்கும்னு என்னமோ ஒரு டேஸ்ட்டு. பழைய சாதம் வச்சு இந்த மிளகா வச்சோம்னா அப்படி இருக்கும்னு சொன்னாரு. சரி வாங்கிக்கோங்க, இவ்வளோ வாங்கி தரீங்க, இந்த மிளகா தானே வாங்கிக்கோங்கன்னு மூணு பேக்கெட் வாங்கிட்டாரு. இன்னைக்கு நம்ம இதெல்லாம் செய்யறதுக்காக எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேன்.
காலையில் போட்டியும் இட்லியும் இதுதான் இன்னைக்கு காலை டிஃபன். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்து சமையல் வேலை தான். நண்டு மத்தியானத்துக்கு பார்ப்போம். ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம வெற்றிகரமாக சமைச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் நானே சொல்கிறேன். ஓகே,
கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா கொடுக்கவா துடிக்கிறேன் நானே. பறிக்கச் சொல்லி தூண்டுதே பவள மல்லி தோட்டம், நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ளே கூச்சம்.
கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, கொடுக்கவா தடுக்கவா தவிக்கிறேன் நானே. மனசு தடுமாறும், அது நினைச்சா நிறம் மாறும். மயக்கம் இருந்தாலும் ஒரு தயக்கம் தடபோடும்.
நித்த நித்தம் உன் நினப்பு நெஞ்சு குழி காயும். மாடு ரெண்டு பாத ரெண்டு வண்டி எங்கே சேரும்?
பரவாயில்ல, நல்லா தாண்டி இருக்கு. நான் அப்பா தப்பிச்சிட்டேன். சூப்பர்.
ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறீங்கல்ல பொட்டன் குழம்பு?
ம்.